ஓம் பைரவனே போற்றி போற்றி ஓம் பயநாசகணே பைரவனே போற்றி போற்றி ஓம் அஷ்டரூபனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே பைரவணே போற்றி போற்றி ஓம் அயன் குருவே பைரவனே போற்றி போற்றி ஓம் வனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அடங்காரின் அழிவே பைரவனே போற்றி போற்றி ஓம் அற்புதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி போற்றி ஓம் ஆனந்த வீரவனே போற்றி போற்றி